வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் சீரக தண்ணீரில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி விளக்கமாக பார்க்க போகிறோம். நம்ம தொடர்ந்து சீரக தண்ணீரை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளும் போது நிறைய மருத்துவ நன்மைகள் நமக்கு கிடைக்கும். அதுவும் காலையில் வெறும் வயிற்றில் எடுத்துக்கொள்ளும் போது ஏராளமான நன்மைகளை பெறலாம். இரவு தூங்குறதுக்கு முன்னாடியே சாதாரணமாக குடிக்கக்கூடிய தண்ணீரில் சீரகத்தை ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் எழுந்ததும் அதை வெறும் வயிற்றில் வெதுவெதுப்பான சூட்டில் அருந்தும் பொழுது மருத்துவ நன்மைகள் கிடைக்கும். உடலினுடைய வளர்சிதை மாற்றம் அதிகரிக்கப்பட்டு நலமோடு இருக்கலாம். ஸோ அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய மருத்துவ நன்மைகள்லாம் என்னென்ன என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் சீரக தண்ணீரினுடைய மருத்துவ நன்மைக்கு காரணமாக இருக்குது அப்படின்றத பற்றி தெளிவாக விளக்கமாக தெரிந்து கொள்ளலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது சீரக தண்ணீர். அதாவது நம்மளுடைய இம்யூன் பவரை வந்து சீரக தண்ணீர் இன்க்ரீஸ் பண்ணுது. சீரகம் பொட்டாசியம் மற்றும் இரும்புச்சத்துக்கான சிறந்த மூலமாகும். இது உங்களுடைய உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாக்குவதற்கு உதவுகிறது. மேலும் சீரக தண்ணீரில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிகம் இருக்கிறதால அப்புறம் பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகளையும் கொண்டிருக்கு. இது தொற்று நோயை உண்டாக்கக்கூடிய பாக்டீரியாக்களை எதிர்த்து போராடுவதற்கு உதவிகரமாக இருக்கும். இதை தவிர சீரகத்தில் மெக்னீசியம், கால்சியம் போன்ற பல்வேறு தாதுக்களும் இருக்குது. மேலும் ஏராளமான விட்டமின்களான vitamin A, vitamin B, vitamin C ஆகியவை இருக்குது. இது எல்லாமே தொற்று நோய்களை தடுக்கிறதுக்கு மிகவும் உதவியாக இருக்கும். இதுக்கு நம்ம பச்சை மற்றும் முழு சீரகத்தை பயன்படுத்தணும். வறுத்த அல்லது பொடியாக இருக்கக்கூடிய சீரகத்தை பயன்படுத்தணும் அப்படின்னா அதன் மூலமாக சில ஊட்டச்சத்துக்களை நம்மளால் இழக்க நேரிடும். அதனால் நம்ம சீரகத்தை நீரை வந்து முழுவதுமாக அப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா நமக்கு நிறைய மருத்துவ நன்மைகள் கிடைக்கும். நமக்கு இருக்கக்கூடிய சாதாரண நோய்களான காய்ச்சல், இருமல், தலைவலி, சளி போன்ற பிரச்சனைகள்லாம் குணப்படுத்தப்படும். தீவிரமாக புற்றுநோயும் போல பரவக்கூடிய பாக்டீரியா மற்றும் வைரஸ் போன்ற தொற்று நோய்கள், பருவகால சீசனாக அட்டாக் ஆகக்கூடிய நோய்கள்லாம் வராமல் தடுக்கப்படும். நலமோடு இருக்கலாம். நம்மளுடைய இம்யூன் சிஸ்டம் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அலர்ச்சி எதிர்ப்பு விளைவு கொண்டது சீரகத்தண்ணீர். ஸோ ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் வந்து சீரகத்தண்ணீரை கொண்டு இருக்கிறதால நாள்பட்ட நோய்களினுடைய அபாயத்தை வந்து எதிர்த்து போராடும், வீக்கத்தை நமக்கு குறைக்கும். சீரகத்தண்ணீரில் தைமோகுவினோன் என்ற சக்தி வாய்ந்த ரசாயன கலவை இருக்குது. இது கல்லீரலை அழற்சியிலிருந்து பாதுகாக்குது மற்றும் ஒட்டுமொத்த கல்லீரல் ஆரோக்கியத்திற்குமே உதவிகரமாக இருக்குது. சீரக தண்ணீரினுடைய அழற்சி எதிர்ப்பு விளைவுகள் வயிறு மற்றும் வயிற்று வலி போன்ற பிற நிலைமைகளின் தொடர்பான வலியை குறைக்கிறதுக்கும் உதவிகரமாக இருக்குது. இதனுடைய ஸ்பாஸ்மோட்டிக் எதிர்ப்பு பண்புகள் மாதவிடாய் பிடிப்பை குறைக்கிறதுக்கு உங்களுடைய மாதவிடாய் காலத்தில் உட்கொள்வது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா அளவோடு எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. மிக குறைந்த அளவே பெண்கள் வந்து சீரகத்து நீரை பருகும்போதே வளமான நன்மைகள் கிடைக்கும். மாதவிடாய் சார்ந்த பிரச்சனைகளும் தீரும். அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. வெதுவெதுப்பான சீரகத்து நீரை குடிக்கிறது நம்மளுடைய உடலில் ஏற்படக்கூடிய வீக்கத்தை குறைக்கிறதுக்கும் உதவிகரமாக இருக்கும். நாள்பட்ட நோய்களான பிபி, சுகர், புற்றுநோய், மூட்டு வலி, முடக்குவாதம் இந்த மாதிரி பல பிரச்சனைகளை எதிர்த்து போராடி அந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கான ஒரு ஆற்றலை சீரகத்து நீர் தான் நமக்கு கொடுக்கும். ஏன்னா இது வந்து ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸை வந்து கொண்டிருக்கு, அலர்ச்சிக்கு எதிரான பண்புகளை கொண்டிருக்கு.
செரிமானம் மற்றும் வளர்ச்சிதை மாற்றத்தை மேம்படுத்துகிறது. ஸோ டைஜஷன் ப்ராசஸ் வந்து நமக்கு இன்னும் ஸ்ட்ராங்காக வச்சு நம்மளுடைய மெட்டபாலிசத்தை வந்து சீரக தண்ணீர் இன்க்ரீஸ் பண்ணும். சீரக தண்ணீர் உங்கள் வயிற்று ஆரோக்கியத்திற்கு மிகவும் நன்மை பயக்கும் மற்றும் செரிமானத்தை மேம்படுத்துவதற்கு உதவிகரமாக இருக்குது. இது உங்களுடைய வளர்ச்சிதை மாற்றத்தை மேம்படுத்தும் கார்போஹைட்ரேட், குளுக்கோஸ் மற்றும் கொழுப்பை உடைக்கக்கூடிய என்சைம்கள் இந்த மாதிரி சேர்மங்களை வந்து சுரக்குவதற்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ இது எல்லாமே நம்மளுடைய கல்லீரலில் பித்த அமிலங்களுடைய உற்பத்தி செயல்முறையை துரிதப்படுத்தும். அதனால் கொழுப்புகளினுடைய செரிமானத்திற்கு உதவிகரமாக இருக்கும். அதனால் நம்ம அதிகமான உடல் எடையெல்லாம் வைத்து கொண்டு இருக்க மாட்டோம். கண்ட்ரோலாக நம்மளுடைய உடல் எடை வந்து ஃபிட்டாக இருக்கும். கூடுதலாக சீரக தண்ணீர் குடல் இயக்கத்தை மேம்படுத்துது மற்றும் அஜீரணம், வீக்கம், அமிலத்தன்மை இந்த மாதிரி அசிடிட்டி ப்ராப்ளம் இதெல்லாமே அதிலிருந்து அந்த பிரச்சனைகள் வந்து விடுபடுவதற்கு உதவிகரமாக இருக்குது. ஏன்னா சீரக தண்ணீர் வந்து சக்தி வாய்ந்த வாயு எதிர்ப்பு ரசாயனங்களை கொண்டு இருக்குது. சீரக தண்ணீரில் எலுமிச்சை ஜூஸ் சேர்த்து பருகுவது வளர்ச்சிதை மாற்றத்தை அதிகரிக்கிறதுக்கும், அதாவது மெட்டபாலிசத்தை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும், உடலில் தேங்கி இருக்கக்கூடிய அதிகப்படியான கலோரிகளை எரித்து நமக்கு ஆற்றலாக மாற்றுவதற்கும் உதவிகரமாக இருக்கிறதால ஸோ நம்ம வந்து மெட்டபாலிசத்தை இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். செரிமானத்தையும் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளலாம். ஆரோக்கியமான மற்றும் இளமையான சருமத்தை பெறுவதற்கு சீரக தண்ணீரை எடுத்துக்கொள்ளலாம். சீரக தண்ணீரில் கால்சியம், பொட்டாசியம், மேங்கனீஸ் மற்றும் செலினியம் போன்ற தாதுக்கள் நிறைந்திருக்கு. இது வந்து சருமத்தினுடைய புத்துணர்ச்சிக்கு உதவிகரமாக இருக்குது. இந்த ஊட்டச்சத்துக்கள் அனைத்துமே உங்களுடைய சருமத்தில் தெளிவான மற்றும் ஆரோக்கியமான பளபளப்பை பெறுவதற்கு உதவிகரமாக இருக்கும். மேலும் சீரக தண்ணீரில் ஏராளமான விட்டமின் இ சத்து இருக்குது. இது முன்கூட்டிய வயதை வந்து தடுக்கும் ஆக்சிஜனேற்ற பண்புகளை கொண்டிருக்கு. வழக்கமாக ஒரு கிளாஸ் சீரக தண்ணீர் குடிக்கிறதால நம்மளுடைய சருமத்தில் தோன்றக்கூடிய சுருக்கங்களை நம்மளால் தாமதப்படுத்த முடியும். மஞ்சள் மற்றும் சீரகத்தண்ணீர் கலந்த கலவையை நம்மளுடைய முகத்திற்கான ஃபேஸ் பேக் மாதிரி பயன்படுத்தணும் அப்படின்னா பளபளப்பான பொலிவு வந்து நமக்கு கிடைக்கும். So soft and shining face வந்து நமக்கு கிடைக்கும். சீரகத்தண்ணீரை நம்மளுடைய உணவுகளில் காலையில் எழுதுவது வெறும் வயிற்றில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலும் முகம் வந்து இயற்கையாகவே உள்ளிருந்து பொலிவாக அழகாக மாற்றப்படும். முகப்பருவை நீக்குகிறது மற்றும் ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலை எதிர்த்து போராடுகிறது சீரகத்தண்ணீர். சீரகத்தண்ணீரில் பல பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் இருக்குது. இது பருக்களை ஏற்படுத்தக்கூடிய பாக்டீரியாக்களை எதிர்த்து போராடுது மற்றும் முகப்பருவை அழிப்பதற்கும் உதவிகரமாக இருக்குது. மேலும் எதிர்காலத்தில் வரக்கூடிய வெடிப்புகளையும் தடுக்குது. ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் அப்படின்றது நச்சுக்கள் நமது உடலில் நுழைந்து நமது சருமத்தினுடைய புரதத்தை வந்து உடைக்குது. இது கரைகள் மற்றும் தளர்வான சருமத்தை ஏற்படுத்தும். சீரகத்தண்ணீர் ஒரு உணவு நார்சத்து. இது நம்மளுடைய உடல்ல இருந்து நச்சுக்களை வந்து எளிதாக நீக்கிடும். சீரகத்தண்ணீர் வந்து சூட்டை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பானம் அப்படின்றதெல்லாம் இதை அளவுக்கு அதிகமாக பருகுவதை நம்ம தவிர்க்கணும். அளவோடு தான் நம்ம வந்து எடுத்துக்கணும். ஸோ அதனால் முகப்பரு வந்து நமக்கு சரியாயிடும். எந்த விதமான சருமம் தொடர்பான பிரச்சனைகளான கண் கருவளையம், கரும்புள்ளிகள் இது மாதிரி எதுவுமே இருக்காது. முக சுருக்கங்கள்லாம் எதுவும் இருக்காது. மின்னக்கூடிய பொலிவான சருமம் கிடைக்கும். முடியை ஆரோக்கியமாக வைக்கிறது சீரகத்தண்ணீர். சீரகத்தண்ணீர் பல பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் மற்றும் அழற்சி எதிர்ப்பு பண்புகளை கொண்டிருக்கு. இது குடிக்கிறது நம்மளுடைய உச்சம் தலையினுடைய ஆரோக்கியத்தை பெரிதும் மேம்படுத்தும். புரோட்டீன் மற்றும் கார்போஹைட்ரேட்டுகள் இதில் இருக்குது. இது முடி வளர்ச்சிக்கு உதவிகரமாக இருக்கும் மற்றும் முடியை வந்து வேர்களிலிருந்து நிரப்புகிறது. அதாவது உள்ளிருந்து வேர்கள் வரைக்குமே அதை ஸ்ட்ராங்காக ஆக்கும். முடி உதிர்தலையும் நமக்கு வந்து கட்டுப்படுத்தும். நம்மளுடைய தலைமுடிக்கு சீரக தண்ணீரை பயன்படுத்தும் போது ஈரப்பதத்தால் அடிக்கடி ஏற்படக்கூடிய முடி உதிர்வை குறைத்து முடியை வந்து மென்மையாக மாற்றிக்கலாம். பொடுகை எதிர்த்து போராடுவதற்கு சீரக தண்ணீரை நம்மளுடைய தலைமுடியை வந்து வாஷ் பண்ணும்போது அந்த பொடுகெல்லாம் நமக்கு வந்து இருக்காது. ஸோ டேண்ட்ரஃப் ப்ராப்ளத்திலிருந்து விடுபட்டு விடலாம். தலைமுடி சார்ந்த அத்தனை பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு தலைமுடிகளையும் சீரக தண்ணீரை பயன்படுத்தலாம். நம்மளுடைய உணவுகளை எடுத்துக்கொள்ளும் போதும் உள்ளிருந்து தலைமுடி வந்து அழகாக கருகருவென்று வளரக்கூடிய, அடர்த்தியாக வளரக்கூடிய, ஸ்ட்ராங்காக வளரக்கூடிய தலைமுடி வந்து நமக்கு கிடைக்கும். இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது சீரக தண்ணீர். இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதில் சீரகம் ஒரு பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் கொண்டிருக்கு, அதாவது நேர்மறையான விளைவை வந்து கொண்டிருக்கு. இது ஒரு இயற்கையான ஆக்சிஜனேற்றம் மற்றும் இதயத்தை பாதுகாக்கிறது மட்டும் இல்லாமல் பல இதய பிரச்சனைகளுக்கு சிகிச்சை அளிக்கிறதுக்கும் மிகவும் உதவிகரமாக இருக்குது. சீரக தண்ணீர் குடிக்கிறது இதய தசைகளை வலுப்படுத்துவதற்கும் தேவையில்லாத கொலஸ்ட்ராலுடைய அளவுகளை குறைக்கிறதுக்கும் கொழுப்பு சத்துக்கள் சேருவதை முன்னாடியே தடுக்கிறதுக்கும் உதவிகரமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம செஞ்சோம் அப்படின்னா ரத்த நாளங்கள் இயல்பான அளவில் சுருங்கி விரிஞ்சு இதயத்துக்கு ரத்தத்தை அனுப்பும். இதனால் ரத்த ஓட்டம் சீராக இருக்கும், இதய துடிப்பும் சீராக இருக்கும். மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற எந்த பிரச்சனையுமே இருக்காது. இதயத்துக்கு வரக்கூடிய ஆபத்தெல்லாம் குறைக்கப்படும். சீரக தண்ணீரை காலையில் வெறும் வயிற்றில் குடிக்கிறது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஸோ அப்போ தான் அது வந்து நம்மளுடைய உடலுக்கும் ஆரோக்கியத்தை கொடுக்கும், இதயத்தையும் பலமாக பார்த்து கொள்ளும். நீரிழிவு பிரச்சனை தீர்வதற்கு சீரக தண்ணீரை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். சீரக தண்ணீர் குடிக்கிறது உடலில் இன்சுலினுடைய உற்பத்தியை தூண்டும். இது வந்து சுகர் பேஷண்ட்ஸுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா சுகர் பேஷண்ட்ஸ் வந்து ஒவ்வொரு உணவிற்குமே ஒரு 30 நிமிடங்களுக்கு அப்புறம், ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் சீரக தண்ணீர் குடிக்கிறது அவங்களோட ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவை கட்டுக்குள்ளே வைக்கிறதுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்றத ஆய்வுகளை நிரூபிச்சிருக்காங்க. ஸோ அதனால் சுகர் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, ஸோ சுகர் பேஷண்ட்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு ஆரம்ப நிலை சுகர் ப்ராப்ளம் இருந்தாலும் சரி அல்லது முற்றிய நிலையில் இருந்தாலும் சரி, உங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கண்ட்ரோலாக வைத்துக்கொண்டு நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு சீரகத்தை நீரை உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளலாம். ஸோ இந்த அளவுக்கு நிறைய மருத்துவ நன்மைகளை தரக்கூடிய சீரகத்தை நீரை தொடர்ந்து உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம இரவு தூங்குறதுக்கு முன்னாடி ஊற வச்சுட்டு அதை காலையில் வெது வெதுப்பாக எடுத்துக்கொள்ளும் போது இந்த டீ காஃபியெல்லாம் தவிர்த்துருவோம். ஏன்னா டீ காஃபியெல்லாம் உணவுகளை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு ட்ரிங்க்ஸ். அதனால் நம்ம வந்து சீரக தண்ணீரை காலையில் வெறும் வயிற்றில் எடுத்துக்கிட்டோம்னா உச்சம் தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் நிறைய மருத்துவ நன்மைகளை பெற்று நலமோடு வாழக்கூடிய வாய்ப்பு நமக்கு கிடைக்கும். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.